எந்த ஒரு வேலையிலும் அல்லது பணியிலும் கழிவுகளை முழுமையாக அகற்ற முடியாது. கழிவுகளை ஆங்காங்கே தேங்க அனுமதித்தால் அங்கு தூய்மை மற்றும் சுகாதாரம் பாதிக்கப்படுகிறது. சுற்றுப்புறங்கள் பாதிக்கப்படும். காற்று, நீர் மற்றும் உணவு அனைத்தும் மாசுபடுவதால் பெரும் உடல்நலப் பிரச்சனைகளை உருவாக்குகிறது. தொடர்ச்சியான பாதகமான விளைவுகள் உருவாக்குவதை தவிர்க்க இந்த திட்டத்தை கான்ஹா சாந்திவனத்தில் உள்ள கழிவு மேலாண்மை பணியாளர்கள் கையாளும் விதத்தை ஆராய்வோம். என்ன கழிவு வந்தாலும் அதை வெளியே எறியாமல் உபயோகப்படுத்த வேண்டும்.
இப்போது காய்கறிகளை வெட்டிய பின் இந்த கழிவுகள் கிடைத்துள்ளன. அதை நாம் இப்போது உரமாக மாற்றுகின்றோம். பழங்கள், காய்கறிகள், மீதமான உணவுகள் இவற்றிலிருந்து பெறப்படும் கழிவுகள் ஒரே இடத்தில் சேகரிக்கப்பட்டு உரமாக்கப்படுகிறது. நாங்கள் இதை கான்ஹாவில் செய்கிறோம். அட்டைப்பெட்டிகள் மற்றும் காகிதங்கள் மீண்டும் பயன்படுத்தப்படுகின்றன மற்றும் மறுசுழற்சி செய்யப்படுகின்றன. இதில் செய்தித்தாள்கள், பிரவுன் பேப்பர் உள்ளிட்ட அனைத்தும் அடங்கும். கான்ஹாவில் இப்படி எல்லாவற்றையும் மறுசுழற்சி செய்ய முயற்சிக்கிறோம்.
கான்ஹாவில் கழிவுகள் உற்பத்தியாகும் முக்கிய பகுதிகளை கண்டறிந்து ஆராய்வோம். இந்த கழிவுப் பொருட்களை சேகரிப்பதற்கான பல்வேறு வழிகள் மற்றும் அதை கொண்டு செல்லும் முறை மற்றும் குறிப்பாக இந்த திட்டத்தை கையாளும் தனிப்பட்ட பணியாளர்கள்.
கழிவுகளை சேகரிப்பதற்காக எங்களிடம் ஒரு டாடா ஏஸ் மற்றும் ஒரு டிராக்டர் என 2 வாகனங்கள் உள்ளன. டிராக்டரில் 3 பேர் செல்வார்கள். டாடா ஏஸ் வாகனத்தில் 2 பேர் செல்வார்கள். இன்றைய நிலவரப்படி கான்ஹாவில் 106 கழிவு சேகரிப்பு இடங்கள் உள்ளன. ஒவ்வொரு நாளும் அந்த இடங்களுக்குச் சென்று அங்கிருந்து கழிவுகளை எடுத்து செல்கிறோம். உதாரணமாக, சமையலறையில் காய்கறி கழிவுகள் உள்ளன.
நாங்கள் அதை தனித்தனியாக சேகரிக்கிறோம். உணவுக் கழிவுகளும் தனித்தனியாக சேகரிக்கப்படுகின்றன. மசாலா பொடிகள் மற்றும் உப்பு உள்ளிட்ட பல உலர் கழிவுகள் தனித்தனியாக சேகரிக்கப்படுகின்றன. இதேபோல் பிளாஸ்டிக் கழிவுகள், சில்வர் ஃபாயில் ரேப்பர்கள், அமேசான் பார்சல்களில் இருந்து வரும் பிளாஸ்டிக் ரேப்பர்கள், உணவு தட்டுகள், ஒரு முறை பயன்படுத்திய பின் எரியப்படும் பிளாஸ்டிக் பாட்டில்கள், பால் பாக்கெட்டுகள் போன்றவை. எங்கள் கூடாரத்தில் இவை அனைத்தும் சரியாக பிரிக்கப்படுகின்றன. கழிவுகள் முறையாக பிரிக்கப்படுகின்றன.
கான்ஹாவில் கழிவு மேலாண்மை பணியாளர்கள் கழிவுப் பொருட்களை கையாள்வதிலும் அகற்றுவதிலும் எவ்வளவு விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுகின்றனர் என்பதை கவனியுங்கள். வழக்கமான நாட்களில் மற்றும் பண்டாரா போன்ற சிறப்பு நிகழ்வுகளின் போது இந்த பணியாளர்கள் பின்பற்றும் பல்வேறு உத்திகளையும் கவனியுங்கள்.
ஈரக்கழிவு வேறு விதமானது, உலர்கழிவு வேறு விதமானது. இரண்டையும் தனித்தனியாக பிரிக்கிறோம். ஈரக்கழிவுகளுக்குள் காய்கறிகள் மற்றும் பழங்கள் சமைக்கப்படாத கழிவுகள் ஆகும். சாதம், ரொட்டி மற்றும் பருப்பு ஆகியவை சமைத்த கழிவு வகைகள். இதுவும் தனியாக பிரிக்கப்படுகிறது. சமைக்கப்படாத கழிவுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் உரமாக தயாரிக்கப்படுகிறது. சமைத்த கழிவுகள் வேறு இடத்தில் உரமாக்கப்படுகின்றன. ஈரக்கழிவு, உலர்கழிவு என தனித்தனியாக பிரித்துக் கொடுத்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
கான்ஹாவில் கேண்டீன் மற்றும் சமையற்கூடம் கழிவு உற்பத்தியின் முக்கிய பகுதிகளாகும். இங்கு உருவாகும் கரிமக் கழிவுகள் எவ்வாறு கையாளப்படுகின்றன என்பதை இப்போது பார்க்கலாம்.
இங்கு அனைவரும் ஆன்மீக சூழலில் இணைந்திருப்பதால் உணவு வீணாவது நம் வீடுகளை ஒப்பிடும்போது மிகவும் குறைவு. அந்த உணவுக் கழிவுகளை கொண்டு வந்து அதில் முருங்கை, வெண்டைக்காய் போன்ற இயந்திரத்தில் அழுத்த முடியாத இயக்கத்தில் உணவுகளை தனியாக பிரித்து எடுக்கிறோம். இங்கு எல்லாமே சைவமாக இருப்பதால் உணவுக் கழிவுகள் முற்றிலும் கரிம உரமாக மாற்றப்படுகிறது. இதற்காக உணவுக் கழிவுகளை தூளாக்கும் முறையை பயன்படுத்தி தண்ணீரை அகற்றும் இயந்திரத்தில் போடுகிறோம். நீரை அகற்றிய பிறகு அங்கே திடக்கழிவுகள் மட்டுமே எஞ்சியுள்ளன. உதாரணமாக 300 கிலோ உணவுக் கழிவுகளில் நீரேற்றம் செய்தால் அங்கே 40-இலிருந்து 80 கிலோ வரை திடக்கழிவு கிடைக்கிறது. பின்னர் அந்த திடக்கழிவுகளை ஒரு ஹீட்டரில் போட்டு சுழல விடப்படுகிறது. இந்த செயல்முறையிலிருந்து வெளியில் பயன்படுத்தக்கூடிய கரிம உரம் கிடைக்கிறது. heartfulness தியானத்தின் மூலம் தூய்மையான மற்றும் எளிமையான இதயங்களை வளர்க்கும் மையமாக உலக அளவில் அங்கீகாரம் பெற்றுள்ள கான்ஹா சாந்திவனம் கழிவு மேலாண்மையிலும் முறையான வழிமுறைகளை உலகுக்கு காட்டி அங்கீகாரம் பெற்று வருகிறது.